கிறிஸ்து பிறப்பு என்னும் புது வெளிச்சம். ஒளி தோன்றுக. இதுதான் உலகை படைக்கும்போது இறைவன் சொன்ன முதல் வார்த்தைகள். ஒளியை படைப்பதும் இருளிலிருந்து ஒளியை பிரிப்பதும் இறைவனுடைய நோக்கமாய் இருந்தது. இருளுக்கும் ஒளிக்கும் இடைப்பட்ட யுத்தமே விவிலியம் முழுவதும் நிரம்பியிருக்கிறது. இருள் என்பதை சாத்தான் என கொண்டால் ஒளி என்பதை இறைவனாக கொள்ளலாம். இருள் என்பதை சட்டங்கள் என கொண்டால் ஒளி என்பதை இறையருள் என கொள்ளலாம். இருள் என்பதை உலகம் என கொண்டால் ஒளி என்பதை விண்ணகம் என கொள்ளலாம். இருள் என்பதை போலித்தனம் என கொண்டால் ஒளி என்பதை உண்மை என கொள்ளலாம். ஒளியை நோக்கிய பயணமே ஆன்மீக பயணம். நானே ஒளி என்றார் இயேசு. அந்த ஒளியாம் இயேசுவை நோக்கிய பயணமே ஆன்மீக பயணம். இறைமகன் இயேசுவின் பிறப்பு ஒளியின் வருகையே. அந்த ஒளியின் வருகையை குறிப்பிடும் போதும் வானிலிருந்து ஒரு நட்சத்திர ஒளி தோன்றி ஒளியாம் இறைவனை சுட்டி காட்டியது. பிற இனத்தாருக்கும் இருள் அகற்றும் ஒளியானவராக இறைமகன் தோன்றினார். கிறிஸ்து பிறப்பு விழாவானது பெரும்பாலும் அடையாளங்களை விஸ்வரூபம் எடுக்கச் செய்து அர்த்தங்களை வலுவிழக்கச் செய்வதாகவே இருக்கிறது. குடில்களை மாளிகைகளாக்கி மாளிகையை வெறுத்த மாபரனை பகட்டின் பக்கங்களில் படுக்க வைக்கிறது. நட்சத்திரங்களும் குடில்களும் கிறிஸ்மஸ் மரங்களும் புடைசூழ கந்தையில் பிறந்த பாலகனை கரன்சியில் பிறக்க வைப்பதா? கிறிஸ்மஸ் உண்மையில் கிறிஸ்து பிறப்பு கொண்டு வரும் செய்தி என்ன? சொல்லித்தரும் பாடம் என்ன? 1. பிறர் அன்பு. பிறர் உங்களுக்கு செய்ய வேண்டும் என விரும்புகின்றவற்றையெல்லாம் நீங்களும் அவர்களுக்கு செய்யுங்கள். மத்தேயு 7:12. இதை ஆங்கிலத்தில் கோல்டன் ரூல் என்கிறார்கள். இயேசுவின் பிறப்பு நமக்கு சொல்லித் தருகின்ற பாடம் என்ன? இதுதான். தன்னை போல பிறரை நேசிப்பதில் இருக்கிறது வாழ்வின் மகத்துவம். வாழ்க்கை என்பது பூமராங் போல. எதை எறிகிறோமோ அதுவே நம்மை திரும்ப வந்தடையும். அன்பை வீச கற்றுக்கொள்வோம். அப்போது அன்பு நம்மை நோக்கி திரும்ப வரும். 2. மன்னிப்பு. மற்ற மனிதர் செய்யும் குற்றங்களை நீங்கள் மன்னிப்பீர்களானால் உங்கள் விண்ணக தந்தையும் உங்களை மன்னிப்பார். மத்தேயு 6:14.
இறைமகன் இயேசு வருகையின் நோக்கமே மனுக்குலத்திற்கான மன்னிப்புதான். நமக்கு இறைவன் தந்த மாபெரும் மன்னிப்பின் சாரலாக நாம் பிற மனிதர்களுடைய குற்றங்களை நிபந்தனைகளின்றி மன்னிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். மன்னிப்பை விதைக்க கற்றுக்கொள்வோம். அப்போது உறவின் பூக்கள் மலர்ந்து வரும். 3. பணிவு. உங்களுள் பெரியவர் உங்களுக்கு தொண்டராக இருக்க வேண்டும். தம்மை தாமே உயர்த்துகிறவர் எவரும் தாழ்த்த பெறுவர். தம்மை தாமே தாழ்த்துகிறவர் எவரும் உயர்த்த பெறுவர். மத்தேயு 23:11. இறைமகனின் வருகை பணிவின் அடையாளமாய் இருந்தது. தந்தையிடமிருந்து வந்தவர் கந்தையிடம் தஞ்சமானார். ஆண்டவனாய் வாழ்ந்தவர் ஆடிடையே அடைக்கலமானார். சீடர்களின் பாதங்களை கழுவியதானாலும் சரி, பரமனின் பாதத்தில் சரணடைந்து சிலுவையில் அறையுண்டதானாலும் சரி, பணிவை புறக்கணித்த பணிகள் எதையுமே இயேசு செய்யவில்லை. பணிவை அணிய கற்றுக்கொள்வோம். செயல்கள் நன்றாய் சிறந்து வரும். 4. மறைவு. நீங்கள் தர்மம் செய்யும்போது உங்கள் வலக்கை செய்வது இடக்கைக்கு தெரியாதிருக்கட்டும். அப்போது நீங்கள் செய்யும் தர்மம் மறைவாயிருக்கும். மறைவாய் உள்ளதை காணும் உங்கள் தந்தையும் உங்களுக்கு கைமாறு அளிப்பார். மத்தேயு 6:3. இறைமகனின் வருகையின் நோக்கங்களில் ஒன்று மண்ணுலகின் போலித்தனங்களை அறுத்தறிந்துவிட்டு மனிதத்தை விநியோகிப்பது. வெளிப்படையாக தம்பட்டம் அடிக்கின்ற செயல்கள் ஈகையானாலும் சரி, ஜெபமானாலும் சரி, ஆன்மீக நோன்புகளானாலும் சரி, அவையெல்லாம் அர்த்தமற்றவையே. மறைவாய் செய்வதே உயர்வாய் இருக்கும். மனிதத்தை மறைவாய் செய்ய கற்றுக்கொள்வோம். மனித மாண்பு சிதையாமல் இருக்கும். 5. காத்திருப்பு. இயேசு தனியே இறைவனிடம் வேண்டுவதற்காக ஒரு மலையின் மேல் ஏறினார். பொழுது சாய்ந்த பிறகும் அங்கே அவர் தனியே இருந்தார். மத்தேயு 14:23. இறைவனின் பாதத்தில் காத்திருக்கும் அனுபவம் அலாதியானது. இறைவனிடம் தனிமையில் பேசிக்கொண்டிருக்கும் தருணம் அற்புதமானது. இறைமகனின் வாழ்க்கையில் அது தொடர்ந்து கொண்டே இருந்தது. பணி வாழ்வில் நுழைவதற்கான அவரது காத்திருப்பும் பணிவாழ்வின் பாதையில் அவரது காத்திருப்பும் நம்மை வலுவூட்டுகிறது. காத்திருக்க கற்றுக்கொள்வோம். கர்த்தரிடத்திலிருந்து பெற்றுக்கொள்வோம். 6. அர்ப்பணிப்பு. நான் ஆண்டவரின் அடிமை, உம் சொற்படி எனக்கு நிகழட்டும். லூக்கா 1:38 என்னும் மரியாளின் வார்த்தையில் இயேசுவின் வருகைக்கான முன்னுரை எழுதப்படுகிறது.
முழுமையாய் கடவுளிடம் அர்ப்பணித்த மரியா இயேசுவின் தாயானார். முழுமையாய் தன்னை அர்ப்பணித்த இயேசு மண்ணுலக மகனானார். முழுமையாய் நம்மை அர்ப்பணிப்பதில்தான் கிறிஸ்து பிறப்பின் மகத்துவம் இருக்கிறது. உலகின் தேடல்களுக்காய் நமது நேரத்தையும் திறமைகளையும் அர்ப்பணிப்பதை விட்டுவிட்டு இறைவனின் பாதத்தில் நம்மை முழுமையாய் அர்ப்பணிப்போம். அதன் மூலம் அறப்பணிகளை கையெடுப்போம். 7. தேர்ந்தெடுப்பு. இடுக்கமான வாயிலின் வழியே நுழையுங்கள், ஏனெனில் அழிவுக்குச் செல்லும் வாயில் அகன்றது, வழியும் விரிவானது, அதன் வழியே செல்வோர் பலர். வாழ்வுக்குச் செல்லும் வாயில் மிகவும் இடுக்கமானது, வழியும் மிக குறுகலானது, இதை கண்டுபிடிப்போர் சிலரே. மத்தேயு 7:13. மீட்புக்கான பாதை என்பது விரிவான பாதை அல்ல. உலகின் அத்தனை உல்லாசங்களையும் தூக்கி தோளில் சுமப்பவர்களுக்கு மீட்பின் பாதையில் அனுமதி இல்லை. தன்னைத்தானே வெறுத்து தன் சிலுவையை சுமந்து இயேசுவை பின்பற்றுகின்ற வாழ்க்கையே இறைவன் விரும்பும் வாழ்க்கை. மண்ணில் ஒரு மகாராஜாவாய் வாழ இயேசு வரவில்லை. பாவிகளின் வம்சத்தில் ஏழ்மையின் அங்கத்தில்தான் இயேசு வந்தார். சரியான வழிகளை தேர்ந்தெடுப்போம். மீட்பின் வழிகளை ஏற்றுக்கொள்வோம். 6. கனி கொடுப்பு. நல்ல மரம் நச்சு கனிகளை கொடுக்க இயலாது. கெட்ட மரம் நல்ல கனிகளை கொடுக்க இயலாது. நல்ல கனி கொடாத மரங்களெல்லாம் வெட்டப்பட்டு நெருப்பில் எரியப்படும். மத்தேயு 7:18. நமது வாழ்க்கை கனி கொடுக்கும் வாழ்க்கையாய் இருக்க வேண்டும் என்பதே இயேசுவின் எதிர்பார்ப்பு. மரியின் கனியாக மண்ணில் தனியாக வந்த இயேசு நமது செயல்களே நமது கனிகள் என்றார். இயேசுவின் பிறப்பு முதல் உயிர்ப்பு வரை அவரது செயல்கள் எதுவுமே கனியற்றவையாய் இருக்கவில்லை. அவரது போதனைகள் மனுக்குலத்தின் மகத்துவங்கள். நமது வாழ்க்கையையும் கனி கொடுக்கும் வாழ்க்கையாய் கட்டி எழுப்புவோம். அதற்காய் நமது செயல்களை செப்பனிடுவோம். 9. நிலைத்திருப்பு. நீங்கள் பேசும்போது ஆம் என்றால் ஆம் எனவும் இல்லை என்றால் இல்லை எனவும் சொல்லுங்கள். இதைவிட மிகுதியாகச் சொல்வது எதுவும் தீயோனிடமிருந்து வருகிறது. மத்தேயு 5:37. இறை வார்த்தைகளை கற்பிக்க வந்த இயேசு நமது வார்த்தைகள் நேர்மையானவையாக உறுதியானவையாக இருக்க வேண்டும் என விரும்புகின்றார். அவரது வாயினின்று வரும் வார்த்தைகள் செயலாற்றாமல் செல்லவில்லை.
அவரது பிள்ளைகளான நாமும் வெற்று உரையாடல்களில் வீணாக பொழுதை கழிக்காமல் நேர்மையும் தெளிவுமான உரையாடல்களில் வாழ்க்கையை செலவிட வேண்டும். நாவுக்கு நங்கூரமிடுவோம். அப்போதுதான் நமது வாழ்க்கை கப்பல் அலை கழிக்கப்படாமல் இருக்கும். 10. நிராகரிப்பு. உடலின் இச்சைகளுக்கு உங்களை கீழ்ப்படியச் செய்யும் பாவம் சாவுக்குரிய உங்கள் உடலின் மீது ஆட்சி செலுத்த விடாதீர்கள். ரோமையர் 6:12. பாவத்தை நிராகரித்து வாழ்கின்ற வாழ்க்கையை இயேசு வாழ்ந்து காட்டினார். சாத்தான் சோதனைகளை அவர் முன்னால் அடுக்கடுக்காய் நீட்டிய போதும் அவர் சலனப்படவில்லை. அவற்றை நிராகரித்து வாழ்ந்தார். பாவத்தை நிராகரிப்பதில் நாகரிகம் பார்க்க தேவையில்லை. பிறர் மனம் புண்படுமே என பாவத்தை அங்கீகரிக்கவும் தேவையில்லை. நாம் பாவத்தை நிராகரிக்கும் போது இயேசுவை அங்கீகரிக்கிறோம். இயேசுவை அங்கீகரிக்கும் போது கிறிஸ்து பிறப்பை அர்த்தமுள்ளதாய் மாற்றுகிறோம். அனைவருக்கும் இனிய கிறிஸ்து பிறப்பு நல்வாழ்த்துக்கள்.